ஓபிஎஸ்ஐ இப்படித்தான் அழைக்கிறார் சசிகலா, வருத்தத்தில் ஆதரவாளர்கள். தமிழக முதல்வர் ஓபிஎஸ்ஐ அமைச்சர் என்றே சசிகலா அழைப்பதால் அவரது ஆதரவாளர்கள் வருத்தத்தில் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா கட்சி நிர்வாகிகளிடம் ஆலோசனை நடத்தி வருகிறார். அந்த கூட்டத்தில் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் உட்பட முக்கிய அமைச்சர்கள், கட்சியின் மூத்த நிர்வாகிகள் கலந்து கொள்கின்றனர். கூட்டத்தின் மேடையில் சசிகலாவுக்கு மட்டுமே இருக்கை போடப்பட்டுள்ளது. மற்றவர்களுக்கு கட்சி நிர்வாகிகளின் அருகில் இருக்கைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. கூட்டத்தில் பேசும்போது சசிகலா அமைச்சர் பெருமக்களே என்று சொல்கிறார். ஓ பன்னீர்செல்வம் அங்கு இருந்தாலும் அவரை முதல்வர் என்று குறிப்பிடுவதில்லையாம். இது அவரது ஆதரவாளர்களுக்கு கடும் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் கூறுகையில், அம்மாவிடம் ஓ பன்னீர்செல்வம் காட்டிய விசுவாசத்திற்கு கிடைத்த பரிசுதான் இந்த முதல்வர் பதவி. அம்மா டான்சி வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கில் சிறை சென்றபோது உடனடியாக முதல்வராக அம்மாவால் சிபாரிசு செய்யப்பட்டவர் ஓ பன்னீர்செல்வம். அந்த வகையில்தான் இப்போது அம்மா இறந்தவுடன் ஓ பன்னீர்செல்வமே முதல்வராக்கப்பட்டார். இதற்கு கட்சியில் ஒரு தரப்பு எதிர்ப்பு தெரிவித்தாலும் அவருக்கே ஆதரவு அதிகம் இருந்ததால் அவர் முதல்வராகிவிட்டார். ஆனால் முதல்வருக்குரிய மரியாதை கட்சியின் சிலரால் கிடைக்கப் பெறவில்லை. இது ஓ பன்னீர்செல்வத்திற்கு தெரிந்தாலும் அதை அவர் பெரிதுபடுத்தவில்லை. எம்ஜிஆர் ஜெயலலிதா வளர்த்த கட்சி தன்னால் பிளவுபடக்கூடாது என்பதற்காக அமைதியாக இருந்து வருகிறார். தற்போது தமிழகம் முழுவதும் கலந்து கொண்ட கட்சியின் நிர்வாகிகள் கூட்டத்தில் கூட ஓ பன்னீர்செல்வத்தை சசிகலா முதல்வர் என்று குறிப்பிடாதது கடும் வருத்தம் அளிக்கிறது என்றனர். இதுகுறித்து சசிகலா தரப்பு கூறுகையில், ஓ பன்னீர்செல்வம் தன்னை முதல்வர் என்று சின்னம்மா அழைப்பதை விரும்பவில்லை. இதற்கு ஓ பன்னீர்செல்வத்தின் வளர்ச்சி, அவரின் கட்சி விசுவாசம், சின்னம்மா மீது அவர் வைத்துள்ள நம்பிக்கையே காரணம். சின்னம்மாவுக்காக முதல்வர் பதவியையே விட்டுக் கொடுக்க அவர் தயாராக உள்ளார். ஆனால் சின்னம்மாவிற்கும் ஓ பன்னீர்செல்வத்திற்கும் இடையே பிரச்சனையை ஏற்படுத்த இதுபோன்ற தேவையில்லாத தகவல்கள் பரப்பப்படுகின்றன என்றனர். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.